நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஹை ஃப்ளையரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ பறவை பந்தயங்கள்லாம் ஆரம்பித்தாச்சு. இந்த வருஷம் நாங்கள் பறவை பந்தயத்தில் ஜாயின் பண்ணல, புறா ரொம்ப கம்மி தான், விடக்கு டைம் கிடையாது, அதனால பந்தயம் விடலை. ஆனால் கூட்டில் கிடக்கக்கூடிய பறவை புறாக்கள்லாம் ரெக்கையெல்லாம் இப்போ பூச்சி கொடுத்தாச்சு. இந்த வருஷம் அட்லீஸ்ட் கொஞ்சம் நம்மளும் டைம் பாஸுக்கு பறத்தலான்னுக்கிட்டு ரெக்கையெல்லாம் பூச்சி கொடுத்துருக்கு. இதில் நம்ம முக்கியமாக பார்க்க போகிறது ஒரு பேடை பற்றி. இந்த பேடு தான். இது வந்து சாம்ப கிளாவர்னு சொல்லுவாங்க. இது வந்து தாம்பரகுளத்து லைனு, பழைய லைனு. இந்த தாம்பரகுளத்து லைனில் வந்து சாம்ப கிளாவர்லேயும் ப்ராப்ளம், சப்ஜா கிளாவர்லேயும் ப்ராப்ளம். இது இதனுடைய பேசிக் பேர்டு வந்து சாம்ப கலர் தான். ஆனால் எங்கள் ஏரியாவில் அதை வந்து செவலை கலர்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி புறாக்கள் பந்தயத்தில் அதிக அளவு இப்போ விடுறது கிடையாது. ஆனால் இதுக்கிட்ட ஒரு நல்ல பறவை உண்டு. இந்த புறாயில் நல்ல குணம் என்னென்னா ஹ நல்ல ஹைட் ஏறி பறக்கும். ஆனால் இது நைட்டு பறவைக்கு அந்த அளவு சப்போர்ட் பண்ணாது. ஏன்னா ஹைட் எழும்பி பறக்கிறதுனால ஃபோக்கஸுக்கு தெரியாது. அதனால சில மக்கள் வந்து இந்த பேர்டை வந்து விரும்ப மாட்டாங்க. ஆனால் நல்ல உடைப்புகளில் வச்சு நல்ல வெள்ளை கலர் தனிஞ்ச ஓட்டப்பறாக்களில் வச்சு ப்ரீட் எடுத்து விடுவாங்க. இந்த புறாயில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா ரெண்டு மூணு டேன்லேயே இது வந்து பதிமூணு மணிக்கூர் ரீச் பண்ணிடும். அதிக மணிக்கூர் பறக்கக்கூடிய இனத்தில் ஒன்று. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye, thanks.